முருகனுக்கு நாற்பத்தி எட்டு நாட்கள் விரதம் இருக்க முடியாதவர்கள் ஆன்மீகத்தில் நாற்பத்தி எட்டுக்கு அடுத்தபடியாக சிறப்பித்து சொல்லப்படும் நாட்கள் இருபத்தி ஒரு நாட்கள். இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருந்து வழிபடலாம். இது ஆண்கள் பெண்கள் என இருவருக்குமே இருக்கக்கூடிய விரதமாகும். ஒரு மண்டலம் என்பது எப்படி சிறப்புக்குரியதோ அதே போல்தான் இருபத்தி ஒன்று என்ற எண் ஆன்மீகத்திலும் ஜோதிடத்திலும் மிக முக்கியமான எண்ணாகும். அம்பாள் சிவனின் உடலில் பாதியாக இடம் பிடிக்க வேண்டும் என கேதார கௌரி விரதத்தை கடைபிடித்தது இருபத்தி ஒரு நாட்கள். இதே எண்ணிக்கையை கொண்ட நாளில் நாமும் சிவசக்தி சொரூபமான முருகப்பெருமானுக்கு விரதம் இருந்தால் நாம் வேண்டியது கிடைக்கும், நினைத்தது நடக்கும். ஜோதிட ரீதியாக பார்த்தால் நவகிரகங்கள் ஒவ்வொன்றிற்கும் ஒரு எண் உண்டு. அப்படி இரண்டு என்ற எண் சந்திரனுக்கும் ஒன்று என்ற எண் சூரியனுக்கும் உரியது. இந்த இரண்டு எண்களையும் கூட்டினால் மூன்று என்ற எண் வரும். மூன்று என்ற எண் குரு பகவானுக்கு உரியதாகும். மன நிம்மதி, மகிழ்ச்சி, மன தெளிவு ஆகியவற்றிற்கு காரணமானவர் சந்திரன். அதேபோல்தான் தலைமை பதவி, ஆரோக்கியம், செல்வாக்கு ஆகியவற்றிற்கு காரணமானவர் சூரிய பகவான். குழந்தை, திருமணம், கல்வி, வேலை போன்றவற்றிற்கு காரணமானவர் குரு பகவான். வாழ்க்கையில் இவை அனைத்தையும் பெற வேண்டும் என்றால் அதற்கு இந்த மூன்று கிரகங்களின் அருள் நிச்சயம் வேண்டும். குரு அருள் இருந்தால் திருவருள்தானே கிடைக்கும் என்பார்கள். அதனால்தான் வாழ்க்கையில் அனைத்து நலன்களும் கிடைப்பதற்கு முருகனுக்கு இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் இருப்பது மிகவும் சிறப்பானதாக சொல்லப்படுகிறது. முருகனுக்குரிய விரதம், வழிபாடு ஆகிய எதுவாக இருந்தாலும் முருகப்பெருமானுக்குரிய செவ்வாய்க்கிழமை, சஷ்டி, கிருத்திகை, பூசம், விசாகம் ஆகியவற்றில் ஏதாவது ஒரு நாளில் துவங்கலாம். விரதத்தை துவங்கும் போது அதிகாலையில் எழுந்து குளித்துவிட்டு முதலில் குலதெய்வத்தையும் விநாயகரையும் வழிபட்டுவிட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்று உன்னை வேண்டி நான் துவங்கும் இந்த விரதத்தை எந்த விதமான தடையும் இல்லாமல் நல்லபடியாக நிறைவடைந்து இந்த விரதத்திற்குரிய முழு பலனும் எனக்கு கிடைப்பதற்கு துணையாக இருந்து அருள் செய் முருகா என மனதார வேண்டிக் கொண்டு விரதத்தை துவங்குங்கள். இரு நாட்களும் தினமும் ஒருவேளை உணவு மட்டும் எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம், அல்லது இருவேளை உணவு எடுத்துக்கொண்டு விரதம் இருக்கலாம். காலை மாலை இரண்டு வேளையும் குளித்துவிட்டு அருகில் இருக்கும் கோவிலுக்கு சென்றோ அல்லது வீட்டிலேயோ முருகனுக்கு பூஜை செய்யுங்கள். முருகனுக்கு நெய்வேத்தியமாக காய்ச்சிய பால் தேன் கலந்து வைத்து வழிபடுங்கள். அந்த பாலை பிறகு நீங்களே குடித்து விடுங்கள். விரதம் நிறைவு செய்யும் நாளன்று முருகனுக்கு சர்க்கரை பொங்கல் நெய்வேத்தியமாக படைத்து வழிபடுங்கள். இந்த முறையில் விரதம் இருந்தால் இருபத்தி ஒரு நாட்கள் விரதம் நிறைவு செய்வதற்குள் முருகனிடம் நீங்கள் முன்வைத்த வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். அப்படி இல்லை என்றால் அதிகபட்சம் அறுபது நாட்களுக்குள் அந்த வேண்டுதல் நிறைவதற்கான வழி பிறக்கும்.